சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நல்வாழ்த்துக்கள் இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவலை உண்டா நான் இவ்வளோ வேலை செய்றேன் இவ்வளோ உழைக்கிறேன் இவ்வளோ பாடுபடுறேன் ஆனா எனக்கு ஒரு மேன்மை இல்லையே என் மேன்மையெல்லாம் வேற ஒருவர் திருடிட்டு போயிடுறாங்களே எனக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லையே அப்படின்னு ஒவ்வொருவரும்

வாழாக்காமல் தலையாக்குவாரா யார் என்ன நினைச்சாலும் சரிங்க உங்க வாழ்க்கையை யாராலேயும் உங்களை தோல்வி அடைய செய்யவே முடியாது மீண்டும் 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 உங்களை தூக்கி கொண்டே போவார் உங்களை வாழாக்காமல் எல்லாவற்றிற்கும் தலையாக்குவார் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் அவருடைய கற்பனைகளின்படி அவருடைய கட்டளைகளின்படி நீங்கள் கவனமாய் நடக்க ஒற்றுக்கொள்ளும் பொழுது அதன்படி நடக்க நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழும் பொழுது கர்த்தர் உங்களை வாழாக்காமல் தலையாக்கி மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்று அவருடைய நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கட்டளைகளுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது கத்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார் நிச்சயம் உங்களை உயர்த்துவார் உங்கள் வாழ்வு மாறும் உங்கள் வாழ்க்கை செழிக்கும் ஒரு விசை கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா அன்பின் நல்ல தகப்பனே நீர் கொடுத்த இந்த நல்ல வாக்கு தத்துவத்திற்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி எசப்பா நாங்கள் வாழாகாமல் தலையாகும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க எங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா தடைகளையும் தேவநாயகத்தை மாற்றுங்க சுவாமி எங்களுக்கு எந்த விதத்துல தடைகள் இருக்கு என்பது எங்களுக்கு தெரியாது தேவநாயகத்தை நீர் அறிவி ராஜா அப்பா உங்களுடைய கற்பனைகளின்படி அப்பா தகப்பனி அப்பா கவனமாய் நடக்க எங்க இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம் நீங்க எங்களை ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் நாங்கள் நடக்க வேண்டிய வழியில எங்களை நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி எங்களை முற்றுமுடியை ரச்சித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் எங்களை தலையாய் உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே